Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் நிலைச்சு இருக்கணும்னா என்ன மாதிரியான சூக்ஷ்ம வழிபாடுகளை செய்யணும், என்ன மாதிரியான பொருட்களை நம்ம பயன்படுத்தணும், நம்ம வீட்டில் வச்சிருக்கணும் அப்படின்றதுக்கான ஏற்கனவே வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க நீங்கள் லிங்கை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது இதுலயும் வந்து பெரும்பாலும் மார்வாடிகளுடைய சூக்ஷ்மமான வழிபாடுகள் என்ன. இப்ப வட மாநிலத்தவங்க எடுத்துக்கிட்டா ஒரு சிலருங்க, குறிப்பாக குஜராத் மக்கள் வந்து செல்வ சிறப்போட இருக்கிறாங்க. இதற்கான காரணங்கள் என்ன, அவங்க பயன்படுத்தக்கூடிய அவங்க வழிபடக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நான் ஏற்கனவே இந்த சீக்ரெட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத தனித்தனியா உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டேன். இப்போ அதை பார்க்காதவங்க நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் டாப் 5 மட்டும் இந்த வீடியோல உங்களோட ஷேர் பண்ண போறேன். இது எல்லாம் வந்து நான் ஹிந்தி பிரெஞ்சு டீச்சர் அப்படின்னும் பொழுது நாங்களும் வந்து குஜராத்ல ஒர்க் பண்ணியிருக்கோம். அதனால அங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்றாங்க அப்படின்றத நேர வந்து நான் இருந்து பார்த்திருக்கேன். அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு நானும் வந்து வழிபட தொடங்கிட்டேன். அதையும் வந்து நான் உங்களோட ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். இப்ப நான் அவங்க பயன்படுத்தின என்னென்ன விஷயங்களை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வரிசையில முதல்ல நம்ம பார்க்க போறது ஆந்தை. இப்ப ஆந்தை விக்கிரகம் வந்து எங்க இருக்கோ அந்த இடம் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை அறையில நீங்க பார்த்திருக்கீங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த ஆந்தை விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்து நம்ம பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணிட்டு அடுத்தது அதை எடுத்துட்டு போய் லிவிங் ரூம்ல வைப்பேன் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் பார்த்துட்டு நீங்க நிறைய பேர் அந்த ஆந்தை விக்கிரகம் எங்க கிடைக்குது, எனக்கு வேணும்னு கேட்டிருக்கீங்க. அதற்கான ப்ராசஸும் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதற்கான அப்டேட்டும் வந்து உங்களுக்கு வரும். இப்ப இந்த ஆந்தை விக்கிரகம் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தானாகவே வந்து வசியமாவாங்க அப்படின்றது ஐதீகம். இதுவும் வந்து நாங்க அங்க நார்த் இந்தியாவில குஜராத்ல, குறிப்பாக குஜராத்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது ஒருத்தவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அந்த பூஜையில கலந்துக்கும் பொழுது அவங்க வந்து வெள்ளை கலர் ஆந்தையை வச்சு வழிபடுறதை நம்ம பார்த்தோம். அப்ப நான் கேட்கும் பொழுது அதற்கான விளக்கத்தை அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுடைய பெரும்பாலும் முக்கியமான தினத்துல பூஜை எடுத்துக்கலாம், வீடு கிரகப்பிரவேசம், கல்யாணம், இந்த மாதிரியான சுப சடங்குகள் நடக்கக்கூடிய இடத்துல அந்த வெள்ளை கலர் ஆந்தையை வந்து வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வந்து அங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்றாங்க. இப்ப இதையெல்லாம் பண்ணும்பொழுது அவங்க வீட்டுல செல்வ நிலை வந்து நிலைச்சு இருக்கும் அப்படின்றது ஐதீகம். அது உண்மையான விஷயமும் கூட. போல அந்த ஆந்தை விக்கிரகம் எவ்வளவு வேகமாக நம்மளால ஈர்க்கப்படுதோ, நம்ம வந்து அந்த ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ, மகாலட்சுமி தாயாரும் விருப்பத்தோட நம்ம கூட வந்து வருவாங்க அப்படின்றது. அதற்கான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்பரும் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கேன். Activate white owl 40360550. இந்த நம்பரை உங்களால் எத்தனை தடவை சேட் பண்ண முடியுமோ நீங்கள் வந்து சேட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்றதுக்கான வீடியோ, அதற்கான விளக்கமான வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இந்த பதிவுல எல்லாத்தையும் விளக்கமாக சொல்ல முடியாது, இன்னும் நிறைய வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
தொடர்ந்து நம்ம பார்க்க போறது இப்ப வந்து வைரக்கல் மூக்குத்தி. இப்ப வைரம் எடுத்துக்கிட்டா வைரம் வந்து எல்லாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து தான். ஆனா எந்த இல்லத்துல அந்த இல்லத்தை இருக்கக்கூடிய இல்லத்து அரசி வந்து வைரக்கல் மூக்குத்தி அணிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து தேடி வரும் அப்படின்றது. இதற்கான வீடியோவும் நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். இப்ப வந்து வைரக்கல்ல வந்து மற்ற கையில மோதிரமாகவும் காதுல கம்மலாகவும் வளையலாகவும் போடும் பொழுது அவங்களுடைய ராசியை பார்த்து தான் போடணும். ஆனா யார் வேணாலும் பயன்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடியது வைரக்கல்லில் இருக்கக்கூடிய மூக்குத்தி. இந்த வைரக்கல் மூக்குத்தி அணிவதால நமக்கு செல்வ நிலை உயரும் அப்படின்றது இருக்கு. அதற்கான விளக்கங்கள் நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கோம். இப்ப இந்த வைரக்கல் அணிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுல செல்வம் நிலை வந்து அதிகமாக தான் இருக்கும். இதுவுமே வந்து குஜராத் பெண்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான். அவங்களுடைய திருமண சடங்கின் பொழுது நம்ம வந்து எப்படி வந்து நகைகளை மாத்திக்கிறோம், மோதிரம் மாத்திக்கிறாங்க, அந்த மாதிரி இடத்துல அவங்க பயன்படுத்தக்கூடியது வைரக்கல் மூக்குத்தியை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது, இல்லைன்னா வைரக்கல் மோதிரத்தை அணிவிக்கிறது. இது வந்து அவங்களுக்குரிய ஒரு சாஸ்திரமாக இருக்கு. இதுவும் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான விஷயம். வைரக்கல் மூக்குத்தி அணியும் பொழுது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அதிகமாக அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்றதுக்கு இருக்கு. அடுத்ததாக நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது கோமதி சக்கரம். கோமதி சக்கரம் நிறைய வந்து சைஸ்ல இருக்கு, நிறைய வந்து கலர்லயும் வந்து நமக்கு கிடைக்குது. அதுல நார்மலாக இருக்கக்கூடிய கோமதி சக்கரம் இருக்கு, ராஜ கோமதி சக்கரம் இருக்கு, மகாராஜ கோமதி சக்கரம்னு இருக்கு, ராணி கோமதி சக்கரம் அப்படின்ற பல சைஸ்ல வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இப்ப வந்து நம்ம வீட்டுல வச்சு வழிபட வேண்டிய முக்கியமான பொருளாகவும் இந்த கோமதி சக்கரம் திகழுது. இப்ப இந்த கோமதி சக்கரம் வச்சு வழிபட்டா என்ன பலன்? இது எல்லாமே வந்து குஜராத் மக்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். அவங்களுடைய வந்து செல்வ நிலையை பார்த்தா அவங்களுக்கு கணக்கே இல்லாத அளவுக்கு 4-5 தலைமுறைக்கு சேர்த்த மாதிரியான பொருட்களை வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வைப்ரேஷன் இருக்கு. மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணக்கூடியது. இது எல்லாம் வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். இப்ப இந்த கோமதி சக்கரத்தை நம்ம வீட்டுல வச்சு வழிபடுறோம். மகாலட்சுமி தாயாரே அந்த கடல்ல இருந்து தோன்றினவங்க அப்படின்னும் பொழுது கடல்ல இருந்து வரக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து மகாலட்சுமிக்கு உரித்தான பொருளாக திகழுது. இந்த கோமதி சக்கரத்தை நம்ம வச்சு வழிபடும் பொழுது நம்மளுடைய மனநிலை சீராகும். இப்ப குழந்தைங்க பார்த்தா, இப்ப என்னுடைய பையன்ல இருந்து எடுத்துக்கிட்டா அவன் வந்து இந்த கோமதி சக்கரத்தை பெண்டனா மாத்தி அவன் கழுத்துல போட்டு வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னு சொன்னா அவனுடைய மனநிலை வந்து கரெக்டா இருக்கணும், அவனுடைய போக்கஸ்டா இருக்கணும் அவன் செய்யற வேலையில அப்படின்றதுக்காக அந்த கோமதி சக்கரத்தை பென்டனா போட்டிருக்கேன். அதே மாதிரி எங்க அப்பால இருந்து எல்லாருக்குமே கோமதி சக்கரத்தை மோதிரமாகவும் அணிவிச்சு வச்சிருக்கேன். அடுத்தது என்னுடைய வீட்டுல மகாராஜா கோமதி சக்கரமும் அந்த சின்னதாக இருக்கக்கூடிய கோமதி சக்கரம் வச்சு பயன்படுத்தக்கூடிய வழக்கத்தையும் செஞ்சுட்டு இருக்கேன். இப்ப இது எல்லாம் வந்து நம்மளுடைய வைப்ரேஷனை அதிகமாக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த பொருளை எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அந்த வலிமை நமக்கு தானாவே ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் ஐதீகம்.
அதுக்கப்புறமா என்னையும் பெரும்பாலும் பார்க்குறவங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயம், வைரக்கல் மூக்குத்தி நானும் போட்டுட்டு இருக்கேன். அடுத்தது நான் ஹிந்தி ஃப்ரெஞ்சு டீச்சராகவும் இருந்தாலும் என்னுடைய கையில நிறைய வந்து கண்ணாடி வளையல வந்து போட்டிருக்கக்கூடிய வழிகளையும் நான் வந்து பண்ணியிருக்கேன். அடுத்தது அதோட சேர்ந்து சிகப்பு கலர் வளையலும், அடுத்தது சங்கு வலம்புரி சங்கால செஞ்ச வளையலையும் நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் ஆகும். ஒரு சில வீடியோஸ்ல என்னுடைய கையை பார்த்துட்டு இது என்ன வளையல்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காகவும் நான் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். அதற்கான வீடியோவும் நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். இப்ப மகாலட்சுமி தாயார் கடல்ல இருந்து தோன்றினவங்கன்னும் பொழுது கடல்ல இருந்து வரக்கூடிய அந்த சங்கை எப்படி நம்ம வந்து வலம்புரி சங்கு இடம்புரி சங்குன்றதை வீட்டுல வச்சு பூஜை பண்றோம். நானும் வந்து வீட்டுல வலம்புரி சங்கை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எல்லா நேரம் நம்மளால வந்து பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலையிலையும் எனக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வேணும். இப்போ எந்த ஒரு பெண் வந்து இந்த சங்கு வலையில பயன்படுத்துறாங்களோ அவங்க எந்த விஷயத்தை நினைச்சு செய்யறாங்களோ அவங்க தொடங்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்றதும் அவங்களுக்கு வாக் சித்தி கிடைக்கும் அப்படின்றதும் இருக்கு. இப்ப நான் டீச்சர்னா என்னுடைய பேச்சை என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கணும் அப்படின்னா எனக்கு இது பயன்படுத்துது. அதே மாதிரி நான் செய்யக்கூடிய வேலையில நான் தான் பெஸ்ட் இருக்கணும் அப்படின்னா இந்த வளையல் வந்து எனக்கு வந்து அடிஷ்னல் சப்போர்ட்டா இருக்கு அப்படின்றத நான் நம்புறேன். மகாலட்சுமி என்னை பார்த்தாலே மகாலட்சுமி கடாட்சமா இருக்கீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்ப இது எல்லாமே வந்து அடிஷ்னலா என்னோட சேர்த்துக்கிட்ட விஷயங்கள். இது எல்லாம் வந்து எனக்கு வந்து அந்த மகாலட்சுமி கடாட்சத்தை மேலும் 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 பெருக்கிக்கிட்டே வருது அப்படின்றதும் இருக்கு. இந்த வலம்புரி சங்கால ஆன வளையலையும் இந்த சிகப்பு கலர் ஒரு வளையலையும் எந்த ஒரு பெண் வந்து கல்யாணமாகி போறாங்களோ அவங்களுக்கு குஜராத் மக்கள் வந்து ராஜஸ்தான் மக்கள் வந்து பெண்களுக்கு சீராக கொடுக்கக்கூடிய பொருள்ல இதுவும் ஒன்னாக வச்சு அவங்க கொடுக்குறாங்க. எப்படி வந்து நான் வந்து அந்த வைரக்கல் மூக்குத்தி வைரக்கல் மோதிரம் அப்படின்னு சொன்னனோ அதே மாதிரி இதுவும் அந்த பெண் வந்து கல்யாணமாகி போகும் பொழுது அவங்களுக்கு சீதனமாக கொடுக்கக்கூடிய பொருளாக இருக்கு. பெரும்பாலும் அந்த நார்த் இந்தியன்ஸ் போட்டிருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கான சூக்ஷமமான வழி என்னன்னா இது வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை மேலும் மேலும் பெருக்கிக்கிட்டே வரும் அப்படின்றது. அதை தொடர்ந்து நம்ம வந்து அந்த வீட்டுல குன்றி மணி வச்சு வழிபடக்கூடிய வழிபாடுகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம அந்த குன்றி மணியை நம்ம பயன்படுத்துறத நம்ம பார்த்திருக்கோம். நீங்க பெரும்பாலும் பார்த்திருக்கக்கூடிய குன்றி மணி என்ன அப்படின்னா அந்த சிகப்பு கலர் கருப்பு கலர் இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்ப பிள்ளையாருக்கு வச்சு வழிபடக்கூடிய அந்த குன்றிமணியை தான் வச்சு பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த குன்றிமணியில பல வகைகள் இருக்கு. அதற்கான வீடியோவையும் நான் ஏற்கனவே கொடுத்திருக்கேன். நீங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கலருக்கு என்னென்ன பலன். இப்ப வந்து கருப்பு சிகப்பு கலந்த மாதிரி இருக்கு. அடுத்தது வெறும் ஃபுல்லா சிகப்பு, வெறும்னே ஃபுல்லா கருப்பு, அடுத்தது ஒயிட், எல்லோ கலர், அடுத்தது அதையும் தாண்டி அந்த பச்சை கலர்ல ஒரு குன்றிமணி இருக்கு. அதையும் என்னுடைய பூஜை அறையில பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த குன்றிமணி கிரீன் கலர் குறிப்பாக நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா குபேரரே வசமாகி வந்துருவாரு அப்படின்றது ஐதீகம். அந்த குன்றிமணியும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுவும் வந்து நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன். வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்றேன்.
அஷ்டலக்ஷ்மிகளையும் வந்து வசமாக்கக்கூடிய அவங்க எல்லாருமே குடியிருக்கக்கூடிய அந்த விஷயமாக அந்த கிரீன் கலர் குன்றிமணி இருக்கு. குன்றிமணி இருக்கிற இடமே வந்து செல்வ சிறப்பாக தான் இருக்கும். நார்மலா எந்த ஒரு குன்றிமணி கிடைச்சாலுமே நீங்க வச்சு வழிபடுறதை செய்யுங்க. அந்த குன்றிமணி இருக்கிற இடமே மேலும் மேலும் வந்து பணத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதுவும் குறிப்பாக இந்த குறிப்பிட்ட கலர்களுக்கு ஒரு ஒரு பலன். இப்ப நான் வந்து அந்த பச்சை கலர் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த பச்சை கலருக்கு குபேரனையும் அஷ்ட லக்ஷ்மிகளையும் லக்ஷ்மி குபேரனையும் வசமாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால இதற்கு சிறப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இது எல்லாமே அங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்ததாக நார்மலா வந்து நார்த் இந்தியன்னா நல்ல மாடல் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஆனா எதனா ஒரு ட்ரெடிஷ்னல், எதனா ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அழகா ரெடியாயிருப்பாங்க. அவங்க கட்டக்கூடிய புடவையாக இருக்கட்டும், அவங்க பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ரெட் கலரை ஃபோக்கஸ் பண்ணியே இருக்கும். கை நிறைய வளையல் போடுறது, கையில மெஹந்தி வச்சுக்கிறது, அடுத்தது அவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே அலங்காரம் வந்து எந்த இடத்துல வந்து கருவறையில ஒரு அம்மன் வந்து எப்படி அலங்காரத்தோடு காட்சியளிப்பாங்களோ அந்த மாதிரி அந்த பெண்கள் வந்து காட்சியளிப்பாங்க. இது எல்லாம் வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக திகழுது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.